ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம எங்கே இருக்கிறது? மணாலி தான். மணாலி தான் வந்திருக்கோம். டெல்லிக்கு அந்த பக்கம் ஒரு ஒரு நாள் ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்திருக்கோம். மணாலின்னு சொல்கிறாங்க அந்த ஊர் பேர். அங்கே தான் வந்திருக்கோம். ஓகேங்களா? ஹாப்பி தி எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி. நம்ம ஊர்லேருந்து பட்டாசு வெடிக்கிறது முடியல, அந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
தெரியுமே நீ ஏன்?
இப்போ நாங்கள் இருக்கிற ரூம் ரூம் தங்கி சுற்றி பார்த்தீங்கன்னா மலை தான். பெரிய பெரிய மலை, வெறும் மரம் மரம் செடிங்க தான் இருக்குது இந்த மலை மேலே. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஐஸ் எல்லாம் தெரியுது. இந்த போன்லேருந்து பார்க்கும்போது இந்த ஐஸ் எல்லாம் அவ்வளோ தெரியல பாருங்கள். இப்போ லைட்டாக மேலே தெரியுது பாருங்க, ஐஸ் எல்லாம் தெரியுது. ஓகேங்களா? மணாலி டூர் வந்திருக்கு சுற்றி பார்க்க. இன்னும் சுற்றி பார்க்க கிளம்பல, ரூம் ஆனதே ஒரு சின்ன வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? எல்லா இடமும் மலை தாங்க இன்றைக்கி. எல்லாம் சுற்றி மலை மேலே தான் இருக்குது.
வடை வச்ச முன்னாடி வைய.
இப்போ தெரியுது அந்த மேலே வந்து ஐஸ் அப்படியே கரைஞ்சி வந்துகிட்ருக்கு. நானும் அதெல்லாம் மேலே சுற்றி பார்க்கலாம் போகல இன்னும். தெரியுதுங்களா? இந்த மலை மேலே வந்து எல்லாம் ஐஸ் கட்டிலாம் நிறைய இருக்குது. நான் சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பி ரூமில் ரூமான இருக்கோம். அங்கேருந்தே ஒரு சின்ன வீடியோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அந்த மலைக்கு மேலே இந்த ரவுண்டிங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் மலை தான் இருக்குது. அந்த மலை மேலே மேலே வீடு கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் கீழே தரை. இது எங்கே பார்த்தாலும் இந்த ஆப்பிள் மரங்க. இன்னும் சில இடங்களில் ஆப்பிள் மரம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பக்கம்லாம் போனால் தான் வீடியோ பண்ணணும். ஓகேங்களா? நல்லா குளிர், ஜில்லுன்னு இருக்க இடம். இப்போ அந்த பக்கம் வேறு வெயில் இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்குது. காஞ்சாலும் அவ்வளோ கு ரொம்ப குளிர்ச்சியாக தான் இருக்குது இந்த இடம்லாம் பார்க்கறது பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? ரூம்லேருந்து இப்போ அதுக்கு மேலே கிளம்ப போகிறோம், ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் சுற்றி பார்க்க போக போகிறோம். ஓகேங்களா? மணாலி ப்ளஸ்.